கொண்டு போகப்பட்ட அந்த சிலை திரும்ப கொண்டு வரப்பட்டு இப்ப திரும்ப உள்ள கொண்டு போறாங்க வைக்கிறதுக்கு. யார் யாருடைய பாதுகாப்பு, யார் யாரெல்லாம் இப்படி எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லாம கூலா கொண்டு போறதை பாருங்க.
வணக்கம். இலங்கையில் யார் வந்தாலும் சில அடிப்படைகளை மாற்றவே முடியாது என்பது மீண்டும் நிரூபணமாகி இருக்கிறது என்பதை வருத்தத்தோடு பதிவு செய்ய இந்த காணொலி. திருகோணமலையில் நேற்றைய நாளில் போலீசாரால் அகற்றப்பட்ட சட்டவிரோதமாக கொண்டு வந்து நிறுவப்பட்ட புத்தர் சிலை இன்று மீண்டும் அதே போலீசாரால் கொண்டு போய் வைக்கப்பட்டிருக்கிறது அதே இடத்திலே. அதுவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரின் உத்தரவின் அடிப்படையில். நாடாளுமன்றத்திலே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அந்த புத்தர் சிலை பாதுகாப்பு காரணங்களுக்காகத்தான் நேற்றைய நாளில் அந்த இடத்திலிருந்து அகற்றப்பட்டது, மீண்டும் அது அங்கேயே நிறுவப்படும் என்று சொல்லி அறிவிக்கிறார். எதிர்க்கட்சி தலைவர் பௌத்த மதம் அதற்கான முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும், அரசியலமைப்பின் அடிப்படையில் அந்த மதம் பாதுகாக்கப்பட வேண்டும், அதை மீறி இந்த நடவடிக்கைகளை எடுக்க யார் உத்தரவு வழங்கியது என்று கேள்வி எழுப்புகிறார். எதிர்த்தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பல பேர் ஒன்றாக சேர்ந்து பௌத்த மதம் பாதிக்கப்படுவது பற்றி குரல் எழுப்புகின்றார்கள். ஆளும் தரப்பு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அமைதியாக இருக்கின்றார்கள். நேற்றைய நாளில் சட்டவிரோத சிலை அகற்றப்பட்டது என்று பதிவிட்டவர்கள் இன்று பதிவேடை அகற்றிவிட்டார்கள். நேற்று இந்த சிலை அகற்றப்பட்ட சம்பவத்துக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மிக முக்கியமான மாற்றத்தை கொண்டு வந்து விட்டது. அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். இந்த அரசாங்கம் மட்டும்தான் இதை செய்ய முடியும், வேறு எந்த அரசாங்கம் இருந்தாலும் இது நடந்திருக்காது என்று சொன்னவர்கள் இன்று அமைதியாக மௌனமாக இருக்கிறார்கள். எதிர்த்தரப்பை சேர்ந்தவர்கள் வேண்டுமென்றே இந்த விடயத்தை பௌத்த பேரினவாதத்தை அடிப்படையாக கொண்டு தூண்டுகின்றார்கள். தமிழ் தரப்பு என்ன செய்வதென்று செய்வதறியாதிருக்கிறது. திருகோணமலையில் மீண்டும் அந்த சிலை வைக்கப்பட்டு இன்னும் ஒரு சிலையின் மூலமாக ஆக்கிரமிப்புக்கான அடித்தளமிடப்படுகிறது கண்டு மக்கள் விரும்பி இருக்கின்றார்கள், வெம்பி இருக்கின்றார்கள். சட்டத்தை துணையாக அழைக்கலாம் என்று சொன்னால் இந்த பௌத்த விகாரை அமைப்பதற்கான புத்தர் சிலையை வைத்து அடித்தளமிடுவோரின் கையிலே ஒரு காணி உறுதி பத்திரம் இருக்கிறது. இது சட்டத்துக்கு சவால் விட்டு அந்த இடத்திலிருந்து காணி உறுதி பத்திரம் இது போலியானது என்று நிரூபிக்கக்கூடிய நடைமுறை சாத்தியம் இருக்கிறதா என்ற கேள்வியோடு அங்கலாய்ப்போடு தமிழ் உணர்வாளர்களும் நேற்றைய நாளில் இந்த சிலை வைப்பதற்கு எதிராக தங்களுடைய போராட்டத்தை துணிச்சலாக வெளிப்படுத்தி சமூக வலைத்தளத்திலிருந்து அந்த களம் வரை தங்களுடைய விழிப்புணர்வை ஏற்படுத்திய நண்பர்கள் இளையோர் மிக சோர்ந்து போயிருக்கின்றார்கள்.
என்ன நடக்கிறது திருகோணமலையில்? இப்போதைக்கு இந்த காணொளி பதிவிடப்படும் வரை கிடைத்த பிந்திய தகவலின் அடிப்படையில் நேற்று எங்கே இருந்து சிலை அகற்றப்பட்டதோ, எந்த இடத்திலே இந்த பௌத்த விகாரை புதிதாக முளைக்கப் போகிறது என்று சொல்லப்பட்டதோ அந்த இடத்திலே சிலை பத்திரமாக வைக்கப்பட்டு போலீசார் பாதுகாப்பு வழங்கியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட அதுக்கு சட்ட ரீதியான அங்கீகாரம் கிடைத்தது போலத்தான். நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்ற கேள்வி எழுப்பிக் கொண்டே இன்று நாளில் நடைபெற்ற சில முக்கியமான விடயங்களை, குறிப்பாக நாடாளுமன்றத்திலிருந்து எழுப்பப்பட்ட சில விடயங்கள், அவற்றை நாங்கள் இங்கே பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒரு பக்கம் இந்த விடயத்திலேயே சம்பந்தப்பட்டு பேரினவாதத்தை கையிலே எடுத்து தங்களது வாக்கு அரசியலுக்காகவும் தங்களது வங்குரோத்து நிலையை மறைப்பதற்காகவும் இந்த பௌத்த சாசனத்துக்கு அரசியலமைப்பில் வழங்கப்படுகின்ற முக்கியத்துவத்தை குறிப்பிட்டு இன்றைய நாளில் இந்த விடயத்தை கொண்டு வந்த எதிர்த்தரப்பைச் சேர்ந்தவர்களுக்கு வன்மையான கண்டனங்களை பதிவு செய்ய வேண்டியிருக்கிறது. தாசிரி ஜெயசேகர நாடாளுமன்ற உறுப்பினர் முதலில் இந்த விடயத்தை நாடாளுமன்றத்தில் கொண்டு வர முனைகிறார். ஆனால் சபாநாயகர் அவருக்கு பேசுகின்ற வாய்ப்பை வழங்கவில்லை. அதற்கிடையில் ஆளும் தரப்பைச் சேர்ந்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இந்த விடயம் குறித்து தன்னுடைய விளக்கத்தை நாட்டுக்கு, முழு நாட்டுக்குமே நாடாளுமன்றத்தில் வைத்து வழங்குகிறார்.
ඊයේ දිනේ ත්‍රිකුණාමල කොටුව සම්බෝධි දහම් පාසල විහාරස්ථානයේ සම්බෝධි සම්බුද්ධ ජයන්ති විහාරස්ථානයට අදාළව ඊයේ දිනේ සිදුවීමක් වාර්තා වෙලා තියෙනවා. ඊයේ දිනේ රාත්‍රියේ තැන්පත් කරන ලද බුදු පිළිමයක් සම්බන්ධයෙන් ගැටලුකාරී තත්ත්වයක් මතුවීම හේතුවෙන් පොලිසියට ඒ පිළිබඳ වාර්තාවක් ලැබුණා. ඒ සම්බන්ධයෙන් පොලිසිය ක්‍රියාත්මක වෙලා ඒ වාර්තාවේ ඒ වාර්තාවේ සඳහන් වුණේ ඒ තැන්පත් කරන ලද ඊයේ රාත්‍රියේ තැන්පත් කරන ලද ඒ බුදු පිළිමය සම්බන්ධයෙන් යම් කඩාකප්පල්කාරී සිදුවීමක් ඒ පිළිමයට හානියක් සිදුවීමක් සම්බන්ධයෙන් තොරතුරක් ලැබුණා. ඒ අනුව පොලිසිය ඊයේ රාත්‍රියේ බුදු පිළිමය ඉවත් කරලා ඒ ආරක්ෂාව සහතික කරලා තියෙනවා. ඒ වගේම ඊයේ හදිසියේ සිදුවී ඒ බුදු පිළිම තැන්පත් කිරීම සම්බන්ධයෙන් තමයි ඒ කාරණේ මතුවුණේ. අද දිනේ වන විට අපි පොලිසියට උපදෙස් දුන්නා ඒ බුදු පිළිමය නැවතත් ඒ විහාරස්ථානයේ තැන්පත් කරන්න කියලා. මොකද අද දිනේ සිට විධිමත් ආරක්ෂක වැඩපිළිවෙලක් ඒ සම්බන්ධයෙන් ක්‍රියාත්මක කරනවා. ඒ වගේම වෙරළ සංරක්ෂණ දෙපාර්තමේන්තුව විසින් මේ පිළිබඳව පැමිණිල්ලක් ලැබිලා තිබුණා. එතන කලින් ආපන ශාලාවක් පවත්වාගෙන යනවා, ඒක නීති විරෝධී කියලා. ඒ සම්බන්ධයෙන් අධිකරණ ක්‍රියාමාර්ග ගන්න පොලිසිය කටයුතු කරනවා. අධිකරණය දෙන තීන්දුවක් අනුව තමයි කටයුතු කළ යුත්තේ. ඊයේ රාත්‍රියේ බුදු පිළිමය ඉවත් කිරීමක් සිදු වෙලා තියෙනවා බුදු පිළිමේ ආරක්ෂාව සඳහා. මං හිතන්නේ අද උදෑසන නැවත ඒ බුදු පිළිමය විහාරස්ථානයේ ඒ දහම් පාසල් භූමියේ තැන්පත් කරන්න අවශ්‍ය පියවර අරන් තියෙනවා. ඒ අනුව යම් මේ ඉඩම සම්බන්ධයෙන් තියෙන ගැටලුව අධිකරණයෙන් තමා නිරාකරණය කරගන්න ඕනේ. ඒ හින්දා අපි මේ සම්බන්ධයෙන් දැනට අවශ්‍ය අවශ්‍ය ක්‍රියාමාර්ග පොලිසිය පැත්තෙන් ගන්නවා. අද දිනේදී මේ සම්බන්ධයෙන් අධිකරණයට කරුණු වාර්තා කරලා අධිකරණය දෙන තීන්දුව තීරණ අනුව කටයුතු කරනවා. බුදු පිළිමය ආරක්ෂාව තහවුරු කරලා තියෙනවා. මොකද නැවත අවාසනාවන්ත සිදුවීම් ත්‍රිකුණාමලය නගරය තුළ සිදුවීමට ඉඩකඩක් දෙන්න හැකියාවක් නැහැ. බුදු පිළිමේ ආරක්ෂාව තහවුරු කරනවා. බුදු පිළිමේ නැවත ඒ තිබුණු ස්ථානයට වැඩම කරන්න අවශ්‍ය පියවර අරන් තියෙනවා.
திருகோணமலை புத்தர் சிலை பாதுகாப்பு காரணங்களுக்காகவே தற்காலிகமாக அகற்றப்பட்டதாகவும் மீண்டும் அதே இடத்தில் உடனடியாக நிறுவப்படும் என்றும் தன்னுடைய உரையிலே தெரிவிக்கிறார். இந்த விவகாரம் தொடர்பாக கரையோர பாதுகாப்பு திணைக்களம் ஏற்கனவே நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. எவ்வாறாயினும் இந்த பிரச்சனையில் உள்ள சட்ட நிலைமை குறித்து நீதிமன்றம் ஊடாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் குறிப்பிடுகிறார். புத்தர் சிலையை மீண்டும் குறித்த இடத்தில் நிறுவுவதற்கு உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்ட அவர் சொல்கின்ற அந்த பாதுகாப்பு காரணங்கள் வரும்போது அது சில விடங்களில் வன்முறைகள் காரணமாக சிதைக்கப்படலாம் என்ற அடிப்படையில் தான், அதாவது வெண்டலிசம் என்று ஒரு விடயத்தை ஆங்கிலத்திலே சொல்வார்கள், அதாவது வன்முறை காரணமாக சிதைக்கப்படுவது. ஒரு நாளும் தமிழ் பேசும் மக்கள் இப்படி சிலைகளை உடைத்து வன்முறையை நிகழ்த்தியவர்கள் கிடையாது. கடந்த காலங்களில் ஒரு சில இடங்களில் சிறுபான்மையினர் மீது தாக்குதல்களை நடத்துவதற்காக, அவர்கள் மீது இன வன்முறையை கொண்டு வருவதற்காக அப்படி திட்டமிட்டே சிலைகள் உடைக்கப்பட்ட சம்பவத்தின் பின்னால் யார் யார் இருந்தார்கள் என்று பிறகு நிரூபிக்கப்பட்டது. அது சிங்கள பேரினவாதத்தின் அடிவருடிகளால் கொண்டு வரப்பட்ட விடயம் என்று பின்னர் நிரூபிக்கப்பட்டது. ஆனால் ஒருபோதும் இவ்வாறு அமைதியாக இந்த நாட்டிலேயே தங்களுக்கான உரிமையை மட்டும் கோருகின்ற தமிழ் பேசும் மக்கள் இப்படியான வன்முறைகளை சிலைகள் மீது நிகழ்த்தியதில்லை என்பதை வலியுறுத்த வேண்டிய அவசியம் எங்களுக்கு இருக்கிறது. நாடாளுமன்றத்தில் இந்த விடயம் அழுத்தமாக எங்கள் தரப்பினால் வலியுறுத்தப்பட வேண்டிய அவசியமாகிறது. எனவே பாதுகாப்பு காரணங்களுக்காக அகற்றப்பட்ட சிலை மீண்டும் அங்கே வைக்கப்படும் என்பதுதான் பாதுகாப்பு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் நாடாளுமன்றத்திலே குறிப்பிட்ட விடயம். நேற்று அங்கே வைக்கப்பட்ட சிலையை அகற்றுமாறு போலீசாருக்கு உத்தரவிட்டதாக நன்றியோடு பாராட்டப்பட்ட ஆனந்த விஜயபால அமைச்சர் அவர்கள் திருகோணமலையில் அகற்றப்பட்ட புத்தர் சிலை இன்று நவம்பர் பதினேழாம் தேதி மீண்டும் அதே இடத்தில் நிறுவப்படும் என்று சொல்லி நாடாளுமன்றத்தில் அறிவிக்கிறார். அவர் சொல்லி ஒரு சில மணத்தியாலங்களில், இல்லாவிட்டால் ஒன்றரை மணத்தியாலங்களில் அங்கே சிலை நிறுவப்படுகிறது. இதற்கிடையில் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச, அவருக்கு முதல் எதிர்க்கட்சியைச் சேர்ந்த ஒரு சிலரும் இந்த விடயத்தை கொண்டு வந்திருந்தார்கள். சுஜீவ சேனசிங்கம் முதலே முக்கியமான ஒருவர். பௌத்த தர்மம், புத்த சாசனம், அதற்கு அரசியலமைப்பிலே வழங்கப்பட்ட முக்கியத்துவத்தை இந்த அரசாங்கம் கைவிடுகிறது. இந்த புத்தர் சிலை விவகாரத்திலே புத்த சாசனத்துக்கான முன்னுரிமை வழங்கப்பட வேண்டியது அவசியம். ஆர்டிகல் ஒன்பது என்று சொல்லப்படும் இந்த அரசியலமைப்பில் உள்ள ஒன்பதாவது வாசிப்பிலே இது குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்று சொல்லி அழுத்தமாக குறிப்பிடுகிறார். அப்படி என்ன இருக்கிறது இந்த ஆர்டிகல் நைன் என்று சொல்லப்படுகின்ற அந்த விடயத்தில் என்று அண்மையில் கூட செய்திகளில் நான் சொல்லுகிறேன். எந்த ஒரு அரசாங்கமாக இருந்தாலும் புத்த சாசனத்துக்கான முன்னிடத்தை வழங்க வேண்டும், அதற்கான முன்னுரிமையை வழங்க வேண்டும். அந்த புத்த சாசனத்தை போற்றி பாதுகாத்து போஷிப்பதில் அந்த அரசாங்கம் தன்னுடைய முழுமையான ஈடுபாட்டை காண்பிக்க வேண்டும். அதுபோல ஏனைய மதங்களையும் அரவணைத்து செல்ல வேண்டும். இதை இன்று எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தன்னுடைய உரையிலே கொண்டு வருகிறார். பௌத்த மதத்துக்கான முன்னுரிமை அவசியம், திருகோணமலை புத்தர் சிலை அகற்றப்பட்டது தேசிய பிரச்சனை என்று சொல்லி தன்னுடைய உரையிலே கொண்டு வருகிறார். அந்த உரையை கொஞ்சம் அவதானிங்க.
දන්න කාරණාවක්, රටේ උත්තරීතර නීතිය ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවට අනුව බුදුදහමට ප්‍රමුඛ ස්ථානයක් පිරිනැමෙනවා. ඒක දෙවෙනි පරිච්ඡේදයේ සඳහන් වෙලා තිබෙනවා. ඒ වගේම බුද්ධ ශාසනය සුරක්ෂිත කිරීම, පෝෂණය කිරීම රජයේ වගකීමක්. ඒ වගේම අනෙකුත් ආගම්, සෙසු ආගම් වලට නිසි ස්ථාවරය, නිසි තැන, නිසි පිළිගැනීම ලබා දීම ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවේ ඉතාමත්ම පැහැදිලිව සඳහන් වෙලා තිබෙනවා. විශේෂයෙන්ම දෙදහස් දහයේ බෞද්ධ කටයුතු දෙපාර්තමේන්තුවේ එය ලියාපදිංචි කරලා තිබෙනවා. ඒ වගේම පූජා භූමි ඔප්පුවක් පිරිනමලත් තිබෙනවා. ඒ විහාරස්ථානය තුළ බෞද්ධ ආගමට අදාළ ඒ සියලු කාර්යයන් ඉෂ්ට සිද්ධ කිරීමට ඒ නිදහස ඒ ගෞරවනීය ස්වාමීන් වහන්සේලා ප්‍රමුඛ ඒ දායක සභාවේ සමාජිකින්ට ඒ අවස්ථාව තිබෙනවා. බුද්ධ ආගමට ප්‍රමුඛ ස්ථානය ලබා දෙමින් සෙසු ආගම් වලටත් නිසිතැන ලබා දෙමින් කටයුතු කිරීම. නමුත් අද මොකද්ද වෙලා තියෙන්නේ? අද ඒ පූජා භූමියට පොලිසිය ඇතුල් වෙලා බුදු පිළිමය තියන්න ඕන තැන තීන්දුව කරනවා. ඒ වගේම දහම් පාසල් ගොඩනැගිලි ඉදිකළ යුතු ආකාරය පිළිබඳ ඒවට තහංචි පැනවීම, ඒවා පිළිබඳව නියෝග නිකුත් කරනවා. විශේෂයෙන්ම මං අහන්න කැමති, මේ වගේ කටයුතු කිරීම තුළ අපේ ජන සමාජය තුළ ජාතිවාදී බලපෑම් කරන්නට බලාගෙන ඉන්න කණ්ඩායම් වලට ජාතික සමගියට එරෙහිව, රට තුළ තිබිය යුතු එකමුතු භාවයට එරෙහිව මේ අයට මේ උල්පන්දම් දීමක් නේද මේ සිද්ධ වෙන්නේ? මහරෑ පොලිසිය යවලා විහාරස්ථානයක් තුළ සිදුවෙන පූජා භූමි ඔප්පුවක් තිබෙන විහාරස්ථානයක් තුළ සිදුවෙන සංවර්ධනමය වැඩ කටයුතු වලට කොහොමද එහෙම පොලිසිය අත ගහන්නේ? කාගේද මේ නියෝග? කවුද මේ කටයුත්ත ක්‍රියාත්මක කරන්නේ? රජයට අපි කියනවා රටේ උත්තරීතර නීතිය නොදන්නේ නම් මම මේ පිටපත් ටික හැන්සාඩ්ගත කරනවා බුදුදහමට ලබා දීලා තිබෙන ප්‍රමුඛ ස්ථානය පිළිබඳව. ඒ වගේම ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවේ සෙසු ආගම් වලටත් ලබා දීලා තිබෙන ඒ නිසි තැන, ඒ ආගමික සමගිය තුල මේ රට සාමකාමීව ක්‍රියාත්මක විය යුතු ආකාරය පිළිබඳව නීතිය දන්නේ නැත්නම් කරුණාකරලා මේක හොඳට කියවලා බලන්නයි කියලා අපි රජයෙන් ඉල්ලීමක් කරනවා.
Trincomalee யில் புத்தர் சிலை அகற்றப்பட்ட விடயம் ஒரு தேசிய பிரச்சனை என்றும் நாட்டின் அரசியலமைப்பால் உறுதி செய்யப்பட்டுள்ளவாறு பௌத்த மதத்துக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தன்னுடைய உரையிலே குறிப்பிடுகின்றார்.
சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் இந்த செயற்பாடுகளுக்கு உத்தரவிடுவது யார் என்று கேள்வி எழுப்புகிறார் சஜித் பிரேமதாஸ். அந்த இடம் வழிபாட்டுக்குரிய ஒரு பூமி. அப்படி இருக்கின்ற வேளையில் போலீசார் அங்கே உள்ளே நுழைந்து சிலையை எங்கே வைப்பது அந்த உரிமையை அவர்கள் எடுத்துக் கொள்கிறார்கள். இந்த உரிமையையும் அதுபோல் அவர்களுக்கான இந்த உத்தரவையும் யார் வழங்கியது? பௌத்த சாசனத்துக்கும் பௌத்தத்துக்கும் முன்னுரிமை கொடுக்க வேண்டாம். அந்த இடத்திலே திட்டமிட்டு இனக்கலவரத்துக்கும் அதுபோல இன விரோதத்தை வளர்ப்பதற்கானவர்களுக்கும் இந்த அரசாங்கம் உதவி செய்கிறது. போலீசார் இவ்வாறு நடந்து கொண்டதனால் மக்கள் மத்தியில் இன விரோதம் ஏற்படலாம் என்று கண்டிக்கிறார் சஜித் பிரேமதாஸ். ஜனாதிபதியிடம் குறிப்பிடுகின்றார், சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் இந்த செயற்பாடுகளுக்கு யார் உத்தரவிடுவது என்று கேட்டுவிட்டு இந்த விவகாரம் குறித்து சபையிலே தன்னுடைய விசனத்தை தெரிவிப்பதோடு சேர்த்து பௌத்த சமயத்துக்கு பூரண முன்னுரிமை அளிக்க வேண்டும், திருகோணமலை புத்தர் சிலை அகற்றல் விடயத்தை தேசிய பிரச்சனையாக கருத வேண்டும், ஜனாதிபதி Anura Kumara Dissanayake மகாநாயக்க தேர்களின் ஆலோசனைகளை கேட்டு அதன்படி செயற்பட வேண்டும் என்று இங்கே சொல்கின்றார். இந்த இடத்திலே இது அழுத்தமாக பௌத்த பேரினவாதத்தை கிளறி இதன் மூலமாக தனக்கான இழக்கப்பட்ட வாக்கு வங்கியை எடுத்துக்கொள்ள எதிர்க்கட்சி தலைவர் செய்கின்ற ஒரு அரசியல் வித்தியாகவே நாங்கள் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆளும் தரப்பு இந்த விடயத்தை நேற்றைய நாளில் கையாண்ட விதத்துக்கும் இன்றைய நாளில் ஆளும் தரப்பு கையாண்ட விதத்துக்கும் இடையில் கூட நாங்கள் இந்த வித்தியாசத்தை பார்க்கிறோம். ஆனால் பொறுப்பான எதிர்க்கட்சியாக செயற்பட வேண்டியவர்கள் இந்த விடயத்தில் தூண்டி விட்டு அரசாங்கத்தை வேடிக்கை பார்க்கின்ற இந்த செயற்பாடு வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியது. ஆளும் தரப்பினால் இந்த விடயத்தை எவ்வாறு மக்களுக்கு பொதுவாக செய்ய முடியவில்லையோ, சட்ட ரீதியான ஒரு விடயத்தை சரியான முறையில் நடத்த முடியவில்லையோ, அதைவிட மோசமானது எதிர்க்கட்சியின் இந்த நடவடிக்கை. எதிர்க்கட்சி தலைவரின் நடவடிக்கை கட்டாயமாக கண்டிக்கப்பட வேண்டியது. இது தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனை என்று இன்றைய நாளில் எடுத்து இந்த விடயத்தை மிக பெரும் பிரச்சனையாக மாற்றியதோடு சேர்த்து இப்போது ஆளும் தரப்பு இதற்கு கட்டாயமாக செவிசாய்த்தே நடக்க வேண்டிய ஒரு அழுத்தத்தையும் இந்த ஒரு ஏற்படுத்தி இருக்கிறது என்பது நிச்சயமாக மக்களால் வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒன்று. இதையடுத்து சிலை அங்கே நிறுவப்பட்டிருக்கிறது. இன்றைய நாளில் இந்த சிலை நிறுவப்படுவதற்கு முதல் அந்த பகுதியில் மிக பரபரப்பான சூழ்நிலை ஒன்று உருவாகி இருந்தது. குறிப்பாக இந்த சிலை மீண்டும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரின் உத்தரவின் அடிப்படையில் நிறுவப்படுகிறது என்ற செய்தி வெளிவந்தவுடன் அங்கே அந்த சிலை வைக்கின்ற முயற்சிக்கு ஒரு பதற்றமான சூழ்நிலை ஒன்று இருந்தது. இது பற்றி தமிழ் உணர்வாளர்கள், அந்த பகுதியிலே தொடர்ச்சியாக வசிக்கின்ற மக்கள் இந்த இடத்துக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு புத்தர் சிலையும் விகாரையும் அங்கே வரப்போகிறது என்ற அடிப்படையில் தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தி இருந்தார்கள். இதையடுத்து பதற்ற சூழ்நிலை ஒன்று உருவாகும் என்ற அடிப்படையில் களத்தில் பெருமளவான போலீசார் குவிக்கப்பட்டிருந்தார்கள். அங்கே நண்பர்கள் பலர் அங்கிருந்து தந்த தகவல்களின் அடிப்படையில் உடனடியாக கள நிலவரங்களை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. நண்பர் ரமேஷ் அங்கே நேரடியாக சென்று காணொலிகளை பதிவிட்டார். நான் அவரது பாதுகாப்பை பற்றி உண்மையில் கரிசனை கொண்டிருந்தேன். அந்த இடத்திலே பதற்ற சூழ்நிலை நிலவி இருந்தது. வெறும் நான்கு ஐந்து பேர் தான் அந்த இடத்துக்கு செல்லக்கூடியதாக இருந்திருக்கிறது. காரணம் நேற்றைய நாளில் இடம்பெற்ற சம்பவம். இன்று ஆளும் தரப்பை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ரொஷான் அக்மீமன் நேற்று கூட அந்த இடத்துக்கு அவர் சென்றிருந்தார். இன்று அவரை பௌத்த பிக்கு ஒருவர் கையால் பிடித்து தள்ளிய சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. எனவே களத்திலே பெருமளவான போலீசாரும் அதிரடி படையினரும் குவிக்கப்பட்டிருந்ததை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. புத்தர் சிலையை அதே இடத்தில் வைப்பதற்கான முயற்சி எடுக்கப்படுகின்ற வேளையில் இந்த சம்பவம் தொடர்பாக மாவட்ட அரசாங்க அதிபரான ஹேமந்த குமார் தலைமையில் அவசரமான கூட்டம் ஒன்று நடைபெற்றதாக தெரியப்படுகிறது.
இந்த கூட்டத்திலே புத்தர் சிலை அங்கே வைப்பதற்கு வலியுறுத்துகின்ற தேரர்கள் குழு ஒன்றும் அழைக்கப்பட்டு கலந்துரையாடலும் இடம்பெற்றிருக்கிறது. இதுபோல நேற்றிரவு சம்பவ இடத்திலே நடந்த பரபரப்பான நிலை காரணமாக போலீசாரோடு தள்ளுமுடி ஒன்று ஏற்பட்டது. இதிலே போலீசார் எந்த விதமான வன்முறைகளையும் நிகழ்த்தவில்லை என்பதை போலீஸ் தரப்பு உறுதிப்படுத்தியிருக்கிறது. ஆனால் பௌத்த பிக்குகள் இரண்டு பேர் காயமடைந்ததாக குறிப்பிட்டு திருகோணமலை வைத்தியசாலையில் தாங்களாகவே சென்று அனுமதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. நேற்று வெளியான காணொலிகளில் ஒரு சில பௌத்த பிக்குகள் போலீசார் மீது தாக்குதலை மேற்கொள்ள முயற்சிப்பதையும் ஒருவர் போலீசார் ஒருவர் கன்னத்தில் அறைகின்ற காட்சியும் பதிவாகி இருக்கிறது. ஆனால் போலீசார் போலீஸ் தரப்பு இது குறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை இதுவரைக்கும். நேற்றிரவு வைக்கப்பட்ட புத்தர் சிலை தற்காலிகமாக அகற்றப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்ட பிறகு அந்த பகுதியில் இருந்த பௌத்த பிக்குகள், அதுபோல அங்கே வந்திருந்த பேருந்துகளில் வந்திருந்த பெருமளவான சிங்கள மக்கள் மத்தியில் மிக பெரும் உற்சாகமான சூழ்நிலை ஒன்று காணப்பட்டது.
කටයුත්ත ඉහළට දාලා ඉහළින් සිදු කරලා දෙනවයි කියලා පොරොන්දු පිට තමයි අපි ඉස්සර ආවේ. ඉතින් එවැනි අවස්ථාවක මෙතනට එනකොට ටිකක්.
මේ ගෝකර්ණ පුරවරේ ත්‍රිපුරාම දිස්ත්‍රික්කයේ මේ බුදුරුව තුළින් සාමය සමගියේ පණිවිඩය ලක් කරන්නට දායාද කරන්නට ඔබ අප සැමට පුළුවන්කමක් ලැබෙනවා. ඒ නිසා සාමයේ පණිවිඩය.
எனவே யார் வந்து இதை அகற்றி இருந்தார்களோ அதே போலீசார் ஒருவர் குடை கொடி ஆலவட்டம் பிடிக்க, இன்னும் ஒரு சில போலீசார் தங்களுடைய சப்பாத்துக்களை கழற்றிவிட்டு பயபக்தியோடு கொண்டு சென்று அதே புத்தர் சிலையை அதே இடத்திலே வைக்கின்றார்கள். பௌத்த பிக்குகளுக்கு கிடைத்த வெற்றியாகவே இதை நாங்கள் கருத வேண்டியிருக்கிறது. இப்படி இருக்கும்போது அங்கே இருக்கின்ற அந்த காணி உறுதி பத்திரத்தின் சட்டபூர்வமான தன்மை குறித்து சட்டம் தெரிந்தவர்கள், சட்ட நிபுணர்கள் இப்பொழுது ஆராய்ந்து வருகின்றார்கள். நீதிமன்றத்தில் இந்த வழக்கு இன்னமும் இருக்கிறது. இது கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தினால் ஏற்கனவே பதியப்பட்ட வழக்கு. அந்த வழக்கின் நீதிமன்றத்துக்கு வராத நிலையில் அதை பற்றி இப்போதைக்கு சட்ட ரீதியான அணுகுமுறையை கொண்டு செல்வது எப்படி என்ற கேள்வி ஒன்று எழுந்திருக்கிறது. அதுபோல இதற்கான வேலிடிட்டி என்று சொல்லக்கூடிய சட்டபூர்வமாக அங்கீகரிக்கப்படுகின்ற தன்மை குறித்து இப்போது தமிழ் தரப்பு நிறைய யோசிக்க வேண்டியிருக்கு. இது கரையோர பாதுகாப்பு, கரையோர வடங்கள் பாதுகாப்பு திணைக்களத்துக்கு சொந்தமான இந்த விடயம். அதை மீறி இரண்டாயிரத்து பத்து பதினொன்று காலத்திலே அப்போது ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்ச தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த காணி உறுதி பத்திரத்தை இந்த பௌத்த மத ஸ்தாபனத்துக்கு வழங்கி இருப்பதாக தெரிகிறது. இது சட்ட ரீதியாக சவாலுக்குட்படுத்தப்படலாமாக இருந்தால் மட்டுமே இப்போது இந்த சட்டபூர்வமற்றதாக கருதப்படுகின்ற விகாரை அமைக்கப்படுகின்ற இடமும் அங்கே நிறுவப்பட்ட புத்த சிலையும் அந்த இடத்திலிருந்து அகற்றப்படலாம். ஆனால் இலங்கைக்கு இருக்கின்ற மிக பெரும் துரதிர்ஷ்டமான ஒரு பழைய வரலாறை நாங்கள் எடுத்து பார்த்தால் பௌத்த மதத்துக்கு சொந்தமான இடங்கள் இல்லாவிட்டால் புத்தர் சிலைகள் எங்கே நிறுவப்பட்டாலும் அவை அங்கே இருந்து அகற்றப்பட்டதாக இதுவரைக்கும் வரலாறே இல்லை. இது இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு, சரியாக இருபது ஆண்டுகளுக்கு முதல் திருகோணமலை நகரின் மத்திய பகுதியில் வைக்கப்பட்ட புத்தர் சிலை அகற்றப்படும் உத்தரவை நீதிமன்றம் வழங்கியிருந்த போதிலும் இதுவரை அந்த சிலை அப்படியே அங்கே இருப்பதை நாங்கள் ஆதாரமாக எடுத்து காட்டக்கூடிய துன்பியல் வரலாற்றுக்கான ஒரு ஞாபகப்படுத்தல். எனவே இன்றைய இந்த சம்பவம் எங்களது கையால் ஆகாத நிலையை மீண்டும் ஒரு தடவை எடுத்து காட்டியிருக்கிறது. சட்டத்தின் ஆட்சி, அனைவருக்கும் சமமான நீதி இங்கே செயற்படும், காவல்துறை யாருக்கும் அடிமையாக செயற்படாது போன்ற விடயங்களை நம்பித்தான் இந்த மக்கள் ஆட்சிக்கான மாற்றத்துக்காக தேசிய மக்கள் சக்தியை தெரிவு செய்தார்கள். ஜனாதிபதி Anura Kumara Dissanayake செல்லும் இடமெல்லாம் உரையாற்றும் போது அனைவருக்குமான பாதுகாப்பு, இது அனைவருக்குமான நாடு என்ற விடயங்களை சொல்லி வந்திருந்தார். இப்போது அது மீண்டும் நிரூபணமாக இருக்கிறது. அனைவருக்குமான நாடுதான், ஆனால் அனைவரும் எங்கெங்கே குடியேறுவது என்பதை தீர்மானிப்பது காவிகளாக இங்கே இருக்கின்றார்கள். அவர்களுக்கு காவல்துறையும் அடிமை சேவகம் செய்து கொண்டே இருக்கிறது. நேற்றைய நாளில் எடுக்கப்பட்ட உறுதியான முடிவு ஒன்று இன்றைய நாளில் அப்படியே இல்லாமல் ஆகி இருக்கிறது. நாடாளுமன்றத்தில் எதிர்த்தரப்பு இந்த விடயத்தை கொண்டு வர முதல் ஆனந்த விஜயபால் அவர்கள் உடனடியாக சபாநாயகர் தயாசிறி ஜெயசேகரவுக்கு பேச வாய்ப்பு வழங்கவில்லை. அவர் பேசியிருந்தால் இதே போன்ற ஒரு விடயத்தை தான் கொண்டு வந்திருப்பார். அதை ஊகித்து அறிந்து கொண்ட பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால உடனடியாகவே அறிவிக்கிறார், அரசாங்கத்தின் தீர்மானம் இதுதான் என்று சொல்லி. ஜனாதிபதியோ இல்லாவிட்டால் இப்போது தமிழ் மக்களுக்கான பிரதிநிதிகளாக தமிழ் மக்களால் தமிழ் மக்களின் பிரதேசங்களிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்களோ இது பற்றி வாய் திறப்பதாக இல்லை. நேற்றைய நாளில் அவர்கள் பதிவிட்ட வெற்றி கோஷங்கள் இப்பொழுது வெற்று கோஷங்களாக மாறியிருக்கின்றன. எதிர்த்தரப்பொன்றும் இதில் உத்தமர்கள் கிடையாது. எனவே இப்படியான சம்பவங்கள் மூலமாக இன்னும் இன்னும் நம்பிக்கையினம் தான் எங்களுக்கு இந்த அரச கட்டமைப்பின் மீது ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பது மட்டும் உண்மை. இதனால் தான் புதிய அரசியலமைப்பு பற்றி தொடர்ச்சியாக நாங்கள் வலியுறுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. ஆனால் அது நூற்று ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை கொண்ட பெரும்பான்மை கொண்ட இந்த அரசாங்கத்தாலேயே முடியாத இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் யாரை நோவது, யாரை அழைப்பது? ஆளும் தரப்பு தாங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. எதிர்த்தரப்பு இதை தூண்டி விடுகின்ற அரசியலை செய்து கொண்டிருக்கிறது. எங்கள் தமிழ் தரப்பு எதையும் செய்ய முடியாத சூழ்நிலை அங்கே இருக்கிறது. ஒன்றுபட்ட மக்கள் போராட்டத்தை நிகழ்த்த அந்த மக்கள் அங்கே தயாரில்லை. அவர்களது சுமூக வாழ்க்கை அங்கே பாதிக்கப்படக்கூடிய ஆபத்து இருக்கிறது. கடந்த காலங்களில் இப்படியான இன வன்முறைகளை அவர்கள் சந்தித்திருக்கின்றார்கள் என்ற அபாயம் இருக்கிறது. ஒரு சில தமிழ் இளைஞர்கள் முன்னின்று இந்த விடயத்தில் நேற்றைய நாளிலும் குரல் கொடுத்திருந்தார்கள். இன்றைய நாளிலும் அவர்களால் முடியுமானவரை போராடி கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் இது இப்போது சட்ட ரீதியாக நாடாளுமன்றத்திலே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரினால் அறிவிக்கப்பட்டு போலீசார் நேற்று வரை இந்த சட்ட பூர்வமற்ற சிலையை அகற்றுவதற்கு உதவியாக இருந்த போலீசாரை முன்னின்று அந்த சிலையை வைக்கின்ற அளவுக்கு போயிருக்கிறது. அடுத்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? அங்கலாய்ப்போடு நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது.